ஏசப்பா ஸ்தோத்திரம். இன்று எங்களுக்கு ரங்கசாமி ஐயா அவருடைய முன்னிலைமையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாளை முன்னிட்டு கொடுத்த உணவிற்காய் ஸ்தோத்திரம். ஏசப்பா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஆசீர்வதிங்க. ஆயுஷ்னால ஒரு நாளை கூட்டி கொடுத்தீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். ஏசப்பா, இன்று எங்களுக்கு உணவளித்த அனைத்து உள்ளங்களுக்காய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க ஏசப்பா, ஸ்தோத்திரம். அவருடைய வேலைகளை ஆசீர்வதியும். சுகம், பலன், ஆரோக்கியம் தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். இன்னும் எங்களுக்கு மென்மேலும் செய்ய உதவி செய்யுங்க. ஆமேன். நன்றிங்க ஐயா.